வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம சிம்ம ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாமா? சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் வந்து நானே இந்த அஷ்டம சனியில படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன். நீங்க நீ எதை வந்து சொல்ல போறீங்க, என்ன பிரச்சனை எடுத்துட்டு வர போறீங்க அப்படிங்கறது மாதிரி நினைக்காதீங்க. ஒரு முக்கியமான ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதத்துல சிம்மராசி என்பவர்களுக்கு நடக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத நீங்க டீட்டெயில்டா இந்த வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். முதல் வந்து வேலை, தொழில், வருமானம் இது எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களோட பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அந்த அஷ்டம சனி இருக்கிறதுனாலையும் உங்களோட ராசியிலேயே வந்து கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய தொந்தரவுகள் தான் அப்படி அதிகமா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டுங்களா? நிறைய கன்ஃபியூஷன்ஸ், இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வேலையில இருக்கிற நபர்களா இருந்தாலுமே வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய ஒரு பிரச்சனைகள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நீங்க எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் அதுல ஒரு சின்ன ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சு இதை ஏன் நீ கரெக்டா பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களை வந்து சனி பகவான் சோதனை பண்றாரு. அதாவது நீ எவ்வளவு விஷயம் எவ்வளோ வலியை தாங்குற அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களை வந்து சோதிக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து உங்களை வந்து இவ்வளவு பிரச்சனையை கொடுக்குறாருன்னு நினைச்சுக்காம இது இந்த ஒரு சோதனையை ஒரு பாடமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற சிம்மராசி என்பவர்களுக்கு நான் சொல்றேன். நீங்க நினைக்கலாம் நான் எத்தனை சோதனையை தான் நான் தாங்குறது அப்படின்னு. அப்படி இல்லை, நீங்க இந்த மாதிரி விஷயத்துல இந்த அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கிறப்போ வந்து அந்த போராட்டத்தை தாண்டினாதான் ஒரு சாதனை அப்படிங்கறது கண்டிப்பா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட பிளேஸ்மெண்ட் பத்தாம் அதிபதி அவர் தான். அவரோட பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு, வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குது. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனா நிறைய குழப்பங்கள் இருக்கும், என்ன பண்ணலாங்கிறதே தெரியாது. இது பண்ணலாம் அது பண்ணலாம், அதுல பாதி விஷயத்த பண்ணிட்டு மறுபடியும் இதுல பாதி விஷயத்த பண்றது, ஒரு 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 நிலை ஒரு நிலைத்தன்மையே இல்லாம நிறைய இடத்துல வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஏன்னா உங்க ராசியிலே கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான தாட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தொழில் செய்யற நபர்களா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வராரு. உங்களுக்கு அதிசார பயிற்சியெல்லாம் முடிஞ்சு குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துலயே இருக்கிறதுனால பதினொன்னாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்ப தொழில நல்ல லாபம் கண்டிப்பா இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா ஏற்பட போகுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப வேலை, தொழில், வருமானம் இது எல்லாமே நல்லா இருக்கு. பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் புதன் பகவானா வராரு. அவர் டிசம்பர் ஆறாம் தேதி வந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்ப நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிட்டா பொருளாதாரத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்னா ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம் விரிவாக்கம் கண்டிப்பா ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடக்கலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஏன்னா இரண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த இந்த இடம் சார்ந்த விஷயத்திலேயோ இந்த வந்து வீடு, வாகனம் ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம் அப்படிங்கிறத சிம்மராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு உங்களுக்கு ராகு கேதுவோட பயிற்சி அந்த அளவுக்கு சாதகமா இல்லை. அதே மாதிரி சனி பகவானோட பயிற்சியும் அந்த அளவுக்கு சாதகமா இல்லாதனால கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வோட ஒரு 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 கரெக்டா ஒரு யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி கண்டிப்பா இருக்குது அப்படிங்கறத சிம்மராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களோட உங்களோட ஜென்ம ராசியிலேயே வந்து கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், அதே மாதிரி சனீஸ்வர பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்துட்டு தன் ஏழாம் பார்வையை இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு. இரண்டாம் இடம்னா தான் குடும்பம். அப்ப குடும்பத்துல என்ன மாதிரினா நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், நிறைய மன வருத்தங்கள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சொல்ல முடியாத கவலைகள் அப்படிங்கிறது மனசுக்குள்ள அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் முதல் இந்த போன மாசம் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயமா தான் இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து இருப்பாரு இந்த நவம்பர் மாதத்துல. அப்ப வந்து நிறைய வீண் விரயங்கள் தான் ஏற்பட்டிருக்கும். அது சுபகாரியங்களா ஏற்படுத்திக்கிட்டவங்களுக்கு ஓகே, பட் இல்லைன்னா ஏதோ ஒரு விரயங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். சோ இந்த மாதிரி பொருள் இழப்பீடு, இந்த பண இழப்பீடு அப்படிங்கிறத நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட பேர் வந்து கெட்டு போகிறது, நல்லது செய்ய போய் கெட்ட பேர் எடுக்கிறது, இதுதான் இந்த மாதிரிதான் உங்க குடும்பத்திலயும் நடந்துட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் குடும்பம் ரீதியா கொஞ்சம் வந்து நீங்க வந்து எல்லாத்துலயுமே ஒரு அனுசரிச்சு ஒரு பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ற சிம்மராசி உங்க குடும்பத்தினருக்கு நான் இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து நான் வலியுறுத்துறேன் அப்படிங்கிறத நீங்க மனசுல புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு உகந்த காலகட்டம் அப்படின்னா குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு விஷயம் நல்லா இருந்தாலுமே வந்து உங்களுக்கு குரு குருபலம் இருந்தாலுமே நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதாவது என்ன பண்ணலாம், எப்படியாப்பட்ட வரனை தேர்ந்தெடுக்கலாம், நிறைய உங்களுக்குள்ள கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கிறப்போ இந்த டைம்ல ஒரு முடிவு எடுத்து எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அப்போ நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது வந்து டைம் பீரியட் ஓரளவுக்கு தான் இருக்கு. பட் நீங்க இந்த டைம் பீரியட் பாத்துக்கிறதா இல்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவு பண்றதா அப்படிங்கிறது அது உங்களோட கையில தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி, அதே மாதிரி உங்களுக்கு ராகு கேதுவோட பயிற்சிகள் அப்படிங்கிறது ஒன்னாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இது எல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா கொஞ்சம் அந்த குடும்பம் ரீதியாக, திருமணம் ரீதியாக, இந்த உறவுகள் ரீதியாக கொஞ்சம் ஒரு பொறுமையா ஒரு ஒரு முடிவெடுக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் சிம்மராசி அன்பர்களே, சரிங்களா? அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் இந்த டைம் பீரியட் எப்படின்னா வந்து எல்லாம் படிச்சுட்டு போவீங்க, ஆனா எக்ஸாம் போய் எழுதுறப்போ மறந்துடுவீங்க.
இதுதான். ஏன்னா அதுக்கு உங்களோட பிராக்டிஸ் அதிகமா இருந்திருக்காது, எல்லாம் படிச்சுட்டு போயிருப்பீங்க, ஆனா அந்த டைம் பீரியட்ல மறந்துருப்பீங்க. ஆனா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த இந்த சனீஸ்வர பகவானோட அஷ்டம சனி காலகட்டத்துல வந்து நிறைய சோதனைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க நல்லா தான் படிச்சுட்டு போயிருப்பீங்க, நல்லா பிராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனா இன்னும் அது பத்தாது அப்படிங்கிறத சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உணர்த்துறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு கல்வியில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துல இருக்குது. ஏன்னா புதன் வந்து மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உயர் கல்வியை சொல்றதுல நாலாம் இடம். அப்ப கல்வி அப்படிங்கிற சொல்றது எல்லாத்தையுமே நாலாம் இடம் குறிக்கிறதுனால டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருந்தாலுமே வந்து ஒரு நிறைய கடினமான முயற்சிகள் எடுத்தாதான் நீங்க நினைச்ச இலக்கை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் மாணவர்களே. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நாலுக்கு அஞ்சு டைம் பிராக்டிஸ் பண்ணிட்டு போனா மட்டும்தான் நீங்க நீங்க நினைக்கிற தேர்வுல வந்து நீங்க நினைச்ச மாதிரியான மதிப்பெண் பெற முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சோ இந்த டைம் பீரியட்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இந்த செக்டர்ல போய் வேலை பார்க்கலாமா, அந்த செக்டர்ல போய் வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆக்சிலேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நான் அதனால என்ன சொல்ல வரேன்னா வந்து ஒரு மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. நிறைய டைம் நிறைய டைம் வந்து நீங்க போனை வந்து அதிகமா யூஸ் பண்ணாதீங்க. இந்த டிப்ரெஷன் அதிகமா இருப்பீங்க. இந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் தனியா இருப்பீங்க. நீங்க வந்து தனியா இருக்கிறது தப்பு இல்லை, தனியா இருந்து நீங்க என்ன விஷயத்தை திங்க் பண்றீங்க அப்படிங்கறதுலதான் உங்களோட உங்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டைம் பீரியட்ல கேது பகவான் உங்க ராசியிலே இருந்தா ஒரு தனிமைப்படுத்தி வச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு டிப்ரெஷன் அதிகமா கிரியேட் பண்ணிரும். அப்ப இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு உங்களோட ஆசான், உங்களோட டீச்சர், உங்களோட உங்களோட கைடன்ஸ் யாராச்சும் ஒருத்தங்க இருந்தா அவங்க கிட்ட கேட்டுட்டு ஒரு அடுத்த ஸ்டெப் முடிவெடுக்கிறது ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சொல்றேன். மற்றபடி வந்து இந்த பினான்சியல் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு, இது இந்த மேத்தமெட்டிக்ஸ், இந்த டீச்சர்ஸ், இது இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமா இருக்குது. புதன் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால எல்லா செக்டர்ல இருக்கிற மாணவர்களுக்கும் நல்லா இருக்குது. ஆனா இந்த இந்த ஃபீல்டு பினான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு ராஜயோகத்தை இந்த மாதத்துல கண்டிப்பா கொடுக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பெண்களுக்கு, இல்லத்து அரசிகள், உங்களுக்கெல்லாம் எப்படி என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா, எடுத்துன்னையே பெண்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்களே எப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த டைம் பீரியட்ல நிறைய ஒரு சோதனைகள், நீங்க வந்து என்னதான் ஒரு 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 நல்ல விஷயத்த பண்ணாலும் அது ப்ராப்ளத்துல தான் கொண்டு போய் முடியும். நீங்க வந்து காசை வந்து சேமிச்சு ஒரு விஷயத்த பண்ணலாம்னா அது தேவையில்லாத வீண் விரயமா போய்கிட்டு இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் நிதானத்தோட ஒரு நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஆன்மீகம் நோக்கி அதிகமா டிராவல் பண்ணுங்க. இந்த டைம் பீரியட் வந்து எப்படின்னா உங்க உங்க ராசியிலேயே உங்க ராசியிலே கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகம் நோக்கி எவ்வளவு நீங்க உங்களை வந்து ஆட்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லாத்தையுமே இறைவனிடம் நீங்க வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். எல்லாத்தையுமே நீங்க இறைவனிடம் விட்டுருங்க, கடவுள்கிட்ட நீங்க எல்லாத்தையுமே விட்டுருங்க. நீங்க செய்யற வேலையை கன்சிஸ்டன்சியா பண்ணுங்க. உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கான மதிப்பு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கான ஒரு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, உங்களுக்கான ஒரு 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 பாராட்டு கிடைக்கல அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல வந்து நீங்க வந்து அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காலகட்டம் வரும். அதே மாதிரி குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சனி பகவான் பார்க்கிற இடத்த கொஞ்சம் வந்து ப்ராப்ளம் பண்ணுவாரு, ஒரு ஒரு பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்ப எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேசுற பேச்சுல ஒரு ஒரு கவனம் தேவை. தேவையில்லாம ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அதுல இருந்து ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆயிரும். அப்போ வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி நாலு டைம் யோசிச்சுக்கோங்க, இது உங்களால பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு விஷயத்த நான் நாளைக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களால பண்ண முடியல அப்படின்னா அதுல ஒரு சங்கடங்கள் கிரியேட் ஆகும். சோ அப்போ பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுங்க. அதான் ஒரு பழமொழி இருக்குல்ல, ஆழம் தெரியாமல் காலை விடாதே அப்படிங்கிற மாதிரி. அதனால யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. இந்த டைம் பீரியட்ல எதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு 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 கரெக்டான ஒரு ஒரு நிலைத்தன்மை இருக்காது. இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இருள் கிரகம் தான் உங்க ராசியிலே இருக்கிறதுனால ஒரு ஒரு கரெக்டான ஒரு மனநிலையில இருக்க மாட்டீங்க. அப்ப மெடிடேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளையாரோட வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறது நல்லது. தோப்பு கரணம் போடுறது நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை பண்றதுனால உங்களுக்கு அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் அது உங்களுக்கு தெரியும். நாளடைவில் நீங்க இதை பண்றப்ப உங்களுக்கான ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் பெண்களுக்கு. சரிங்களா? அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு வந்துட்டா இங்கதான் நீங்க முக்கியமா ஒரு விஷயத்த பார்க்கணும். எட்டாம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? உங்களுக்கு உங்க உங்க ராசியிலே வந்து கேது பகவான் இருக்கிறாரு. குருவோட பிளேஸ்மெண்ட் பதினொன்றாம் இடத்துல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? அப்ப நாலாம் இடத்துல உங்களுக்கு வந்து புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், அப்புறம் மார்கழி மாசமான சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். இது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு தலைவலி அதிகமா இருக்கும். ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ண வேணாம் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படியே இருந்து. அதை வந்து நீங்க வந்து முதல்ல இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்கிரீன் டைமை கம்மி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து வயிறு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பேக் பெயின் அதிகமா வரும். கொலஸ்ட்ரால் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. பிபி, சுகர், பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டயட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கறதுனால இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் அதிகமா இருக்கு. முக்கியமா வயிறு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனைகள் வரும், அல்சர் கிரியேட் ஆகலாம். அப்போ ஃபாஸ்ட் ஃபுட் இன்டேக் அதிகமாக எடுக்கிறதுனால அல்சர் மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். கொஞ்சம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரலாம். அப்போ நீங்க சொல்ல என்ன இருக்கிற லிஸ்ட் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோட என்ன உணவு சாப்பிட்றீங்க, என்ன மாதிரியான டயட்ல இருக்கிறீங்கிறத பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாணவர்களுக்கு மாணவிகளுக்கெல்லாம் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் இருக்கும், வேலை செய்யற நபர்களுக்கும் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு இருக்கும். அப்ப ஹெல்த் சரியில்லைன்னா எதுவுமே நல்லா இருக்காது. அதனால கூடுதலா விழிப்புணர்வோட கவனத்தோட ஹெல்த்ல இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்துல கை வைக்கும். ஸோ கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் ஒரு கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றேன்னா, health, take care of your health. உங்களோட உடல்நிலையை முதல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை உடல் சார்ந்த விஷயத்துல நிறைய கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் உடல்நிலையில take care of your health. நான் சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால், பிபி, இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸும் இருக்கும், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் செவ்வாயும் அதே இடத்துல சேர்றதுனால ஐந்தாம் இடத்துல இந்த கிரக கிரகத்தோட சேர்க்கை இருக்கிறதுனால ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளமும் வரலாம். அப்ப இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. இருதயம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துக்கிறது நல்லது. கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகளை பெருசாக்கிரும் நீங்க வந்து கரெக்டா நீங்க வந்து டேக் கேர் பண்ணிக்கலைன்னா. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆல் ஓவரா வந்து சிம்மராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆக போறீங்க. இந்த டிசம்பர் மாதம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்ல. முதல்ல இருந்ததுக்கு இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு எல்லாமே அடுத்த லெவலுக்கு ஒரு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி அதிகமா வருது. என்னதான் பல தோல்விகள், பல தடைகள், பல தடுமாற்றங்கள் இருந்தாலுமே வந்து அதையும் மீறி கண்டிப்பா வெற்றி வாகை அப்படிங்கிறத சூட தான் போறீங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் அந்த ஒரு டிசிப்ளின், இன்னைக்கு மட்டும் அதை அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு மறுபடியும் அதை விட்டு விடாம விடாமுயற்சி எடுத்தா மட்டும்தான் அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பண முதலீடு அப்படிங்கிறதுனால பார்த்து பண்ணுங்க. பண இழப்பீடு அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பணம் சார்ந்த விஷயத்துல நீங்க வந்து இன்னுமே கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதலா விழிப்புணர்வோட ஒரு கவனச்சிதறல்கள் இல்லாம நீங்க வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உடல் சார்ந்த விஷயத்துல எந்த ஒரு தொந்தரவுங்களே வராது. தொழிலையும் வேலையிலும் ஒரு ஒரு படிப்படியா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது, குரோத் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதத்துல இருக்குது. திருமணத்துக்கு உகந்த காலகட்டமா அப்படின்னா ஓரளவுக்கு தான் இருக்கு. நீங்க கொஞ்சம் காலதாமதமாகி நீங்க பண்ணிக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த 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 காணொலி மூலமா உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கொஞ்சம் கடுமையான ஒரு பிராக்டிஸ் இருந்தாதான் உங்கள் உங்களோட இலக்கை வந்து நீங்க கண்டிப்பா அடைய முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மனக்கசப்புகள், ஒரு குடும்பத்துல பிரச்சனைகள், ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் அப்படியே நீங்க அதை தள்ளி வச்சுக்கிட்டு மற்ற விஷயத்துல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ அப்போ ஆல் ஓவரா பார்க்க போயிட்டா டிசம்பர் மாதம் வந்து சிம்மராசிக்கு ஓரளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு முன்னேறிக்கோங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.